சார் வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
துப்புரவு தொழிலாளர் போராட்டம் 13வது நாளாக நீடிச்சுக்கிட்டு வருது. இன்றைக்கு நடைபெற்ற பேச்சுவார்த்தை கூட தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. இது குறித்து உங்களோட பார்வை என்ன சார்?
பேச்சுவார்த்தை தோல்வியா இருக்கலாம், ஆனால் போராட்டம் தொடர்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த தூய்மை பணியாளர்கள் இல்லாமல் சென்னை மாநகராட்சியால் இயங்க முடியாது என்பது வெளிப்படையான விஷயம். நீங்கள் தூய்மைப்படுத்தவில்லை என்றால் உங்களுக்கு நோய் தொற்று அதிகமாக அதிகரிக்கும். நோய் தொற்று அதிகரித்தால் அரசுக்கு மருத்துவமனைகள் உடைய பளு வந்து அதிகரிக்கும். பொருளாதாரம் என்பது சரியக்கூடிய நிலை வந்து நிற்கும். ஆக பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருப்பது என்பது தூய்மை பணி என்பதுதான். ஆகவே தூய்மை பணியை நீங்கள் நிறுத்திவிட்டு எந்த பணியும் முன்னெடுக்க முடியாது என்பதை அரசு புரிந்து கொண்டிருக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் போராட்டம் ஓயவில்லை, போராட்டம் தொடங்கி இருக்கிறது என்றுதான் அர்த்தம். 2000 தொழிலாளர்கள் நடத்துகின்ற அந்த போராட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 2 லட்சம் தொழிலாளர்களுக்கும் ஒரு விடிவை கொண்டு வரும் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையில் எங்களுடைய மே 14 இயக்கம் இந்த போராட்டத்தோடு கடந்த 10 நாட்களாக துணை நிற்கின்றோம். எங்களுடைய ஆதரவு என்பது தொடர்ச்சியாக அந்த தொழிலாளர்களுக்கு நாங்கள் ஆதரவாக துணையாக என்றைக்குமே நிற்போம் என்பதை சமயத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாங்களும் ஒரு கம்யூனிஸ்ட் தான், என்னுடைய பேர் கூட ஸ்டாலின் தான், என்றைக்குமே தொழிலாளர்களுக்கு ஆதரவாக தான் இருப்போம் அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்காரு. ஆனா செய்யறது, அதாவது அவருடைய நடவடிக்கை ஆனா அதுக்கு முரணா இருக்கிறதா பாக்குறீங்களா நீங்க?
அதாவது என்னன்னாங்க, இது அடிப்படையா தனியார் மயம் குறித்து திமுகவிற்கு ஒரு தெளிவான கொள்கை திட்டம் கிடையாது. மாறாக தனியார் மயத்தை நோக்கியான ஒரு கொள்கை திட்டம் தான் திமுகவோட கொள்கை திட்டமாக இருக்கிறது. இன்றைக்கு ஆரம்பிக்கவில்லை. 1990களில் ஒன்றிய அரசு தனியார் மயத்தை நோக்கி நகர்ந்த பொழுது திமுகவும் அதை ஏற்றுக்கொண்டு தனியார் மயத்தோடு சேர்ந்து கைகோர்த்து நின்று அதனுடைய நிலைதான் இன்றைக்கு திமுக நிலை. ஆக திமுக என்பது தனியார் மயத்துக்கு எதிராக இல்லை. நீங்கள் கம்யூனிஸ்டாக இருக்கிறீர்கள் என்றால் தனியார் மயத்தை ஒரு காலத்திலும் ஆதரிக்க முடியாது. ஆக தனியார் மயத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஒரு காலத்திலும் கம்யூனிஸ்டாக இருக்க முடியாது என்றால் தனி சொத்து என்பது எதிரானதுதான் கம்யூனிஸ்ட் கொள்கை. பொது சொத்தாக இருக்க வேண்டும் என்பதுதான் கம்யூனிசத்தினுடைய வேலை திட்டத்தினுடைய முதுகெலும்பு. ஆகவே பொது சொத்தை தனியார் சொத்தாக மாற்றக்கூடிய ஒன்றும், பொது சேவையை தனியாரினுடைய லாப சேவையாக மாற்றுவது என்பதும் கம்யூனிசத்துக்கு நேர் எதிரானது. அந்த நேர் எதிரான வேலையைத்தான் இப்பொழுது திமுக செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர் சொல்லுவது என்பது மேலோட்டமான ஒரு வார்த்தையாகத்தான் பார்க்க முடியுமே ஒழிய அதற்கான எந்த வடிவமும் இந்த 4 ஆண்டுகளில் அவரது ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு பார்க்கவில்லை.
திமுக ஆதரவாளர்களால 2 பாயிண்ட்ஸ் வந்து சொல்லப்படுது. ஒன்னு வந்து இது வந்து தனியார்ல இருந்து தான் தனியாருக்கு போகுது, அதாவது அரசோட தொழிலாளர்கள் இவங்க கிடையாது அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. இன்னொன்னு வந்து தனியார்ல இருந்து தனியார் போனதுனால இவங்களுக்கு வந்து சம்பளம் தான் குறைவாகுது தவிர அந்த பிரச்சனைக்காக தான் போராடிட்டு இருக்காங்களே தவிர அரசு கிட்ட இருந்து தனியாருக்கு போறதுனால இவங்க வந்து அந்த கோரிக்கை வச்சு அவங்க போராடல அப்படின்னு திமுக ஆதரவாளர்களால சொல்லப்படுது. இது உண்மைதானா? இது குறித்து உங்களோட பார்வை என்ன?
திமுக ஆதரவாளர் பேசக்கூடிய பல பேர் அறவேக்காடா பேசுறது இது முதல் முறை இல்லை, பல முறை அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
இது வந்து அடிப்படையில NULM என்கின்ற திட்டம், அது ஒன்றிய அரசு மாநில அரசு சேர்ந்து நடத்துகின்ற திட்டம். இந்த திட்டத்தை வகுத்தது காங்கிரஸ் கட்சியினுடைய இறுதி காலத்தில் 2013 கொண்டு வரப்பட்ட திட்டம். அந்த திட்டம் என்பது இந்த நகர்ப்புற தொழிலாளர்களுடைய வாழ்விட மேம்பாட்டிற்காக, அதாவது நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன் என்கின்ற அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட திட்டத்துல இவர்களெல்லாம் தொழில் முனைவோராக மாற்றுகிறோம் என்று ஒன்றிய அரசினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு மாநில அரசு, அன்றைய அதிமுக அரசு இந்த திட்டத்தின் கீழாக இவர்களை கொண்டு வந்தது. அதற்கு பிறகு இந்த திட்டங்கள் நிறுத்தப்பட்டு அது தனியார்களிடத்திலே ஒப்படைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பயிற்சி அளிக்கப்பட்ட தொழில் முனைவோராக மாற்றுகிறோம் என்று சொல்ல தொழிலாளர்களை தனியாரிடம் ஒப்படைப்பதுதான் திட்டத்தினுடைய உள்நோக்கம். அதை அப்படியே நடைமுறைப்படுத்திருக்கிறார்கள். NULM திட்டம் என்பது அரசினுடைய திட்டம். அரசுல வந்து ஒன்றிய அரசு 60% நிதியையும் மாநில அரசு 40% நிதியையும் கொடுத்து இவர்களை தொழிலாளர்களாக, ஒப்பந்த தொழிலாளர்களாக வைத்திருந்தார்கள். அதுவே தொழிலாளர் விரோதம் தான். அரசு ஒப்பந்த தொழிலாளர்களாக வைத்திருந்ததும் மிக குறைந்த கூலி, அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய அன்றாட குறைந்தபட்ச கூலி என்கின்ற அளவை விட குறைவான கூலிக்குத்தான் தொழிலாளர்களை இத்தனை ஆண்டு காலமாக வைத்திருந்தார்கள். திமுக அரசும் அதை மாற்றவில்லை. திமுக அரசும் அதிகாரிகளை பார்த்து ஏன் இவர்களை குறைந்த ஊதியத்தில் கூட பணியமர்த்தவில்லை என்று எந்த கேள்வியும் எழுப்பியதில்லை. அந்த தொழிலாளர்களே வழக்கு நடத்தி குறைந்தபட்ச ஊதியமாக இருக்கக்கூடிய ஒரு நாளைக்கு 700 ரூபாய்க்கு என்கின்ற விகிதத்தில் எங்களுக்கு சம்பளம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வாங்கி அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் இப்ப 23,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதைவே கூட திமுக செய்யல, திமுக அமைச்சர் செய்யல, திமுக தொழிலாளர் அமைச்சர் எல்லாம் இதை பத்தி அக்கறை கொள்ளவும் இல்லை, அல்லது திமுக ஆதரவாளர் இது குறித்து இதுவரைக்கும் வாயை திறந்து பேசவே கிடையாது. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, NULM திட்டம் முடிஞ்சிருச்சு, அதனால இவர் தனியார் நாங்க ஒப்படைக்கிறோம்னு சொல்லி ஒப்படைச்சாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு தொழிலாளி இன்னொரு தொழிலாளர் ஒரு இன்னொரு நிறுவனத்தை ஒப்படைக்கலாம் முடியாது. மாநகராட்சி ஒண்ணு இன்னைக்கு கொடுத்தாங்க இல்லையா, தொழிலாளர்களை பணிக்கு திரும்புங்கள்னு சொல்லுவதற்கு மாநகராட்சிக்கு அதிகாரமும் கிடையாது, யோகியதையும் கிடையாது. ஏனென்றால் மாநகராட்சியினுடைய அந்த நிர்வாகத்திலிருந்து இவர்களை வந்து வெளியேற்றி விட்டாங்க. இன்றைக்கு வந்து மாநகராட்சிக்கும் தொழிலாளருக்கும் தொடர்பே கிடையாது. அவர்களுக்கு வந்து இவங்க எஜமானனும் கிடையாது. அந்த தொழிலாளி தான் முடிவு செய்ய வேண்டியிருக்கிறது, ராம்கிக்கு போகணுமா வேண்டாமா. அந்த தொழிலாளி இப்ப என்ன கேட்கிறாங்கன்னா, நாங்க இதே NULM திட்டத்திலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டு இதே போல ராம்கி நிறுவனத்திற்கு அதிமுக ஆட்சிக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்ட தனியார் மயப்படுத்தப்பட்ட பொழுது, எங்களது சம்பளங்கள் குறைக்கப்பட்ட பொழுது, அரசு பணி எங்களுக்கு நிரந்தரம் செய்யப்படுகின்ற என்ற நிலையிலிருந்து எங்களை தனியார் நிறுவனத்தின் ஒப்பந்த ஊழியராக மாற்றிய பொழுது திமுக என்ன சொன்னது, நாங்கள் உங்களுக்கு பணி நிரந்தரம், பணி சார்ந்த அனைத்து கோரிக்கை நிறைவேற்றி தருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்தது. அன்றைக்கு 2021 வடசென்னை பகுதியினுடைய 7-8 மண்டலங்கள் ராம்கி நிறுவனத்தில் ஒப்படைக்கப்பட்ட பொழுது அந்த தொழிலாளர்கள் வேலை நீக்கம் செய்யப்பட்டார்கள். அப்பொழுது எடப்பாடி ஆட்சிக்கு, அதிமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்திய, தொழிலாளர் போராட்டம் நடத்திய பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நிலையிலே அதற்கான வாக்குறுதியை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்று வெளிப்படையாக வாக்குறுதி கொடுத்தார்கள். இது எப்படி எங்களுக்கு தெரியும்? நாங்களும் அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக பரப்புரையில இருந்த காரணத்தினால் இந்த அறிக்கை என்பதை எங்களுக்கு மிக நன்றாக நினைவில் இருக்கிறது. அப்படியான நிலையில் தான் இந்த வாக்குறுதி என்பது திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியிலே இணைக்கப்பட்டது. அதுல அதே விஷயத்தை அவங்க வந்து அதிமுக 10 மண்டலம் தனியார் மயப்படுத்தினாங்க. அதை நாங்கள் மாட்டுகிறோம் என்று தானே இவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, நாங்க 2 தானே பண்ணிருக்கிறோம் அப்படின்றாங்க. 10 15 மண்டலத்தை 10 மண்டலம் அவங்க பண்ணிட்டாங்க, 2 மண்டலத்தை நாங்க பண்றோம்னு இவங்க சொல்றாங்க. அதாவது அதுவே தப்பு, 10 மண்டலம் பண்ணதே தப்புன்னு சொல்லி போராட்டம் நடத்தினவர்களுக்கு நாங்க மாற்றி தருவோம்னு சொல்லிட்டு அவங்க 10 பண்ணிட்டாங்க, நாங்க 2 தானே பண்றோம்னு சொல்லி பேசுவது என்பது எவ்வளவு தூரம் நேர்மையற்ற நிலை என்பதை நம்ம பார்க்கணும். அப்போ இது வந்து பணியிலே இருந்து நீக்கப்பட்டு பணி நிரந்தரம் செய்யப்படும், அரசு பணியாளராக மாற்றப்படும் என்கின்ற நிலையிலிருந்து நீக்கப்பட்டு 15 ஆண்டு கால உழைப்பு என்பது நிராகரிக்கப்பட்டு ஒரு தனியார் நிறுவனத்திடம் குறைந்த கூலிக்கு ஒப்பந்த ஊழியராக பணி நிரந்தரமற்ற நிலையிலே எந்த தொழிலாளர்களுக்கான எந்த திட்டமும் நலத்திட்டங்களும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் கூலிகளாக ஒப்படைக்கப்படக்கூடிய வேலையை செய்வதற்கு எதற்கு திமுக என்றால் கேள்வி எழுப்புகின்றோம். இது எதுக்கு சமூக நீதி பேசுறீங்க நீங்க? அவங்க எல்லாருமே பெரும்பாலான தொழிலாளர்கள், 90க்கும் அதிகமான சதவீதமான தொழிலாளர்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த சமூக நீதி என்பது அடித்தட்டு மக்கள் அவர்களுக்கான ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் சமூகத்தினுடைய நீதி, சமூக நீதி. அதான் திராவிடம். சாதிய ரீதியாகவும் உழைப்பு கூலிகளாகவும் ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்கான நீதி பெற்று தருவதுதான் திராவிடம். அதற்கு எதிராக ஒரு கொள்கை திட்டத்தை வகுச்சுட்டு இதுல வந்து இந்த இதுல இருந்து அப்படி மாத்திட்டோம், அதுல இருந்து இப்படி மாத்திட்டோம் திமுக ஆதரவாளர் பேசுறது என்பது இது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அதனோட ஆதரவாளர் முட்டுக் கொடுப்பதை போன்ற ஒரு மோசமான நிலையைத்தான் இதை காட்டுகிறது. அவை தொழிலாளர் விரோத நிலை, பட்டியல் சமூகத்திற்கு எதிரான நிலை, அடித்தட்டு மக்களுக்கு எதிரான நிலை, திராவிடத்திற்கு எதிரான நிலை, தந்தை பெரியாருக்கு எதிரான நிலை, அறிஞர் அண்ணாவுக்கு எதிரான நிலையை தான் திமுக பொழுது எடுத்திருக்கிறது என்று பகிரங்கமா குற்றம் சாட்டுறா. முடிஞ்சா அவங்க வந்து இது இல்லைன்னு நியாயப்படுத்தி காமிக்கட்டும், பேசுறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். அப்படி திமுக ஆதரவாளர்கள் இதை பத்தி பேச தயாரா ஒரு பொது மேடை தான், நீங்க 1000 மேடை வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த மேடையில் நாங்க வந்து பேச தயாரா இருக்கிறோம். உங்க மேடையை திறந்து விடுங்க, வாங்க மேடையில இருந்து பேசுவோம். யார் சரியாக இருக்கு? நாங்களும் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களாகத்தான் நான் இருக்கிறோம். நாங்களும் பெரியார் கொள்கை ஏற்றுக்கொண்டவர்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம், சமரசம் மட்டும் போராடி கொண்டிருக்கின்றோம். எந்த பெரியாரிய கொள்கை என்பது உண்மையான பெரியாரிய கொள்கை என்பதை நாங்கள் மேடையில இருந்து பேசி தீர்த்துக் கொள்ளலாம்.
நாங்களும் கூட உங்ககிட்ட உங்களை மாதிரி ஆட்கள்ல இருந்து தான் வந்தோம், டீ சாப்பிட்டோம், இப்போ வந்து டெண்டர் விட்டது விட்டது தான் அப்படின்னு தானே அரசு தரப்பு ஒரே ஸ்டாண்டா நிக்கிறாங்க. இப்போ இதை எதிர்த்து போராட்டத்துல நீங்க எத்தனை நாள் நிப்பீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் பண்ற மாதிரி தான் இருக்குது.
அதான் நாங்க உங்ககிட்ட இருந்தா வந்தோம், இப்ப நாங்க பணக்காரன் ஆயிட்டோம், நாங்க முதலாளி ஆயிட்டோம் அப்படின்றாங்க. வேற ஒன்றும் இல்லை. இது வந்து இது செய்யறதுக்கு வந்து ஒரு ஆட்சியாளர்கள் கிடையாது. ஆட்சியாளர்கள் வந்து கொள்கை திட்டத்தை எடுத்து பேசுங்க. என்னன்னா இந்த பேச்சுவார்த்தை நடத்துற அந்த மேயர் அவர்களுக்கோ அல்லது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கோ இந்த NULM திட்டம்னா என்ன, தனியார் மயம்னா என்ன, திராவிடம்னா என்ன, தந்தை பெரியார் என்ன எழுதியிருக்கிறாரு, அறிஞர் அண்ணா வந்து பொருளாதார கொள்கை பத்தி என்ன எழுதி, எதையுமே படிக்காத நபர்கள், எதையுமே தெரியாத நபர்கள். அங்க பேச்சுவார்த்தை சம்பந்தமான பேட்டியில ஒரு இடத்துல கூட கொள்கை சார்ந்த பேச்சும் இல்லை, இந்த திட்டங்களினுடைய பின்புலம் சார்ந்த பேச்சுக்களும் இல்லை, தொழிலாளர் நலன் சார்ந்த எந்த விதமான ஒரு பார்வையும் இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. இது வந்து இது எதுக்கு இதெல்லாம் திராவிட மாடல்னு சொல்றாங்கன்னு ஒண்ணும் புரியல. திராவிடமும் தெரியாது, தொழிலாளர் உரிமையும் தெரியாது, ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள் என்னன்னு தெரியாது, அதுல மாநில அரசினுடைய பங்கு என்ன என்பது தெரியாது, மாநகராட்சி அதிகாரிகள் வந்து எப்படி மோசமா திட்டமிட்டிருக்காங்க என்பது தெரியாது, இந்த ராம்கி நிறுவனம் ஏன் இவ்வளவு மோசமா பர்ஃபார்ம் பண்ணிருக்குது, கடந்த காலத்துல ஏன் இவ்வளவு மோசமாக செயல்பட்டு இருக்குங்கிற பத்தின இந்த ஆய்வு தகவல் எதுவுமே இல்லாத இருக்கிறவர்கள் எப்படிங்க நீங்க அமைச்சராக இருந்து நிர்வாகம் பண்ணிருப்பீங்கிற கேள்விதான் எங்களுக்கு நாங்க இப்ப எழுத வேண்டியது.
சார், ஆனா இந்த தொழிலாளர்களோட போராட்டத்தை வச்சு மற்றவங்க எல்லாம் அரசியல் செய்யறாங்க. அதாவது எதிர்கட்சிகள் எல்லாம் திமுக எதிராக அரசியல் செய்யறதுக்காக மட்டுமே இதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. அதாவது தலித்துக்கு எதிராக திமுக இருக்குது அப்படின்னு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க.
நீங்க தனியார் மயத்தை நாங்க நிராகரிக்கிறோம் முடிவெடுங்க சார். அது யாரு வேணாம்னு சொன்னா அப்படி எடுங்க. நாங்க அந்த வந்து ஒப்பந்த ஊழியரா இல்ல, இவங்களை வந்து பணி நிரந்தரம் 2000 பேருக்கு என்ன செலவு வந்துற போது உங்க அரசாங்கத்துக்கு என்ன பெரிய செலவு வந்துற போது? தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்க, 2 லட்சம் பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. அடித்தட்டு மக்களாக சுரண்டப்படுகின்ற பட்டியல் சமூகத்து மக்களை 2000 வருஷம் சுரண்டப்பட்டவங்களா இருக்கிறாங்களே, இவங்க எல்லாம் ஓட்டு போட்டவங்க தானே. அவர்களோட வாழ்க்கையை மாத்தி காமிக்கணும், மாத்தி காமிங்க.
ஆனா தலித்துக்கு எதிராக திமுக இருக்குதுன்னு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்றதுல அவங்க சொல்றாங்க.
பிம்பத்தை அவங்க ஏற்படுத்த நீங்க ஏன் சார் இடம் தர்றீங்க? நீங்க வெளிப்படையா பேசுங்களேன். நாங்க இல்ல அப்படி இல்ல அப்படின்னு சொல்லி நீங்க வந்து வாக்குறுதி கொடுத்துருக்கீங்கல்ல, நிறைவேற்றி காமிங்கன்னு தான் கேக்குறாங்க. அப்படின்னா நீங்க அதை செய்யலன்னா 1000 கேள்வி வரதான் சார் செய்யும். சும்மா எங்களுக்கு திட்டுறாங்களேன்னு சொன்னா திட்டதான் செய்வாங்க. வேற என்ன கொஞ்சமா முடியும் உங்களை நீங்க பண்ற வேலைக்கு?
தொழிலாளர்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு கொடுத்திருக்கு. அது வந்து தொழிலாளர்களுக்கு ஒரு பின்னடைவா பார்க்கப்படுமா, இல்ல அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்?
நீதிமன்றம் வந்து என்னன்னங்க, அது என்ன மக்கள் சார்பாவா இருக்குது? அது ஏதாவது தீர்ப்பு தரணும்னு தந்துட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், தொழிலாளர்கள் உரிமை சார்ந்த வழக்கு 45வது வழக்காக இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த பொதுநல வழக்கு உடனடியாக இன்றைக்கே எடுக்கப்பட்டு விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்குது? நான் கேட்கறது போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்திருக்குதுன்னு அரசாங்கம் சொல்லுது, பொதுநல வழக்கு சொல்றாங்கன்னா நான் கேட்கிறேன், நீதிமன்றம் தான் போராடக்கூடிய இடத்துல இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துலதான் இருக்குது. இந்த தொழிலாளர்களோட போராட்டம் போக்குவரத்தை பாதிச்சிருந்தா ஒரு நீதிபதி கூட நீதிமன்றத்துக்கு போயிருக்க முடியாது, ஒரு ஆம்புலன்ஸ் கூட ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போயிருக்க முடியாது, ஒரு பயணி கூட சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருக்க முடியாது, ஒரு பயணி கூட மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்திருக்க முடியாது, அல்லது இந்த எம்ஆர்டிஎஸ்க்கு எம்ஆர்டிஎஸ் ரயில்வே சர்வீஸ்க்கு போயிருக்க முடியாது, சபர்பன் ரயிலுக்கு போயிருக்க முடியாது, ஒரு பேருந்து கூட வடசென்னையை நோக்கி பூந்தமல்லி சாலையில போயிருக்க முடியாது. எல்லாம் ஸ்மூத்தா தான் நடக்குது. அங்க இருக்க கமிஷன் ஆபீஸ்ல காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எப்படி இந்த ரோட்டை பயன்படுத்தி தானே இருக்கிறாங்க. இதெல்லாம் வெளிப்படையா தெரிஞ்ச நீதிபதிகள்லாம் தெரியாதாமா? அது நீதிபதி எல்லாம் பார்த்ததே இல்லையம்மா? அவங்க வேற உலகத்துல இருக்கிறாங்களா? அவங்க வீட்டுல இருந்து வேற வழியில தான் அவங்க நீதிமன்றத்துக்கு போய் சேர்றாங்களா அவங்க? இப்ப நீதிமன்றம்லாம் இதுக்கு அக்கறையே கிடையாது. ஏழை எளிய மக்கள்லாம் அப்படியே புறக்கணிக்கக்கூடிய தீர்ப்புகளை தான் வழங்குவீங்களா நீங்க?
தீர்ப்புகளை வந்து விமர்சனத்துக்கு உட்படுத்த வேண்டிய சூழ்நிலையை நீதிமன்றம் உருவாக்கிட்டு இருக்குதுங்க. நீதிபதிகள் கேள்விக்கு அப்பாற்பட்டவர்களா என்ன? நீங்க லூப்பு சாலையில வந்து நொச்சிக்குப்பத்துல மீனவர்களுடைய மீனவ சாலையில மீனவர்கள் எல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க, அதனால எங்களுக்கு நாத்தம் அடிக்குது, போக்குவரத்து இடையூறா இருக்குதுன்னு மீனவர்களுடைய பிரைவேட் ஸ்பேஸுக்குள்ளார போய் உத்தரவு போட முடியுது உங்களால. ஏன்? உங்களுடைய சுயநலத்துக்கு உங்களுடைய அசுவைக்காக இந்த வேலையை செய்கிற நீங்க இந்த தூய்மை பணியாளர் உங்க வீட்டு சேர்த்து தான் குப்பை எழுனாங்க. நீங்க வரக்கூடிய சாலை சுத்தமா இருக்குது இல்ல, யாரு பண்றா சுத்தம் பண்றா, அந்த தொழிலாளருக்கு என்ன நன்மை போய் பார்க்கணுமா வேண்டாமா? நீங்க அரசாங்கத்தினுடைய மக்கள் வரி பணத்தை சம்பளம் வாங்குறவங்க தானே. ஒரு பொதுநல வழக்கு போட்டோம்னா பொதுநல வழக்குல போட்டவங்க வந்து சொன்னாங்கன்னா உடனே எடுத்து தீர்ப்பு கொடுத்து போயிருவீங்களா? அங்க எங்க சார் வந்து சாலை வந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது? எங்க பாதிக்கப்பட்டது? ஏன்னா வந்து நீங்க அனுமதிக்கப்பட்ட இடத்துலதான் போராட்டம் நடத்தணும்னா காந்தியிலிருந்து நேதாஜில இருந்து காமராஜில இருந்து அறிஞர் அண்ணாவில இருந்து எல்லாம் அனுமதிக்கப்பட்ட இடத்துலயே தான் போராட்டம் நடத்திருக்காங்களா? அப்படிதான் பண்ணி சுதந்திரம் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? அதெல்லாம் நடந்திருக்குதா? என்ன புதுசா இன்னும் நீங்க வந்து வெள்ளக்காரங்காலத்துல தீர்ப்பு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறீங்க? எந்த காலத்து நீதிமன்றம் எல்லாம் வந்துட்டு ஏழை எளிய மக்களுக்கு தீர்ப்பு தர முடியல, ஏழை எளிய மக்களுக்கு சார்பாக நின்று பேச முடியலன்னா நீதிமன்றத்துக்கு எப்படிங்க மரியாதை இருக்கும்? மக்கள் கிட்ட எப்படி மரியாதை இருக்கும்? ஆனா உங்க ஆளுங்களை வச்சு நீங்களே வந்து கூட்டி அள்ளிக்கோங்க நீதிமன்றத்தை, அல்லது நீதிபதிகளுடைய பங்களாக்கள் நீங்களே கூட்டி அள்ளுற வழியை பாருங்கன்னு சொல்லி அது தூய பணியாளர் முடிவெடுத்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? இந்த பொதுநல வழக்கு எடுத்த நாளை கொடுத்து பண்ணிடுவீங்களா? அவங்க அங்க எந்த கட்டடத்துல, எந்த ரிப்பன் பில்டிங்ல அவங்களுக்கு நிர்வாக கட்டடமாக இருக்கிறது, அந்த கட்டடம் அவங்க வேலை செய்த கட்டடத்தை வாசல் நின்று போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. தொழிற்சங்கத்தை தொழிலாளிகள் வந்து அவங்களுடைய தொழிற்சாலை வாசல் நின்று போராட்டம் நடத்துவாங்க. மாணவர்கள் அவர்களுடைய வளாகத்துக்குள்ள இருந்துதான் போராட்டத்தை அவங்க கோரிக்கை முன்வைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் உரிமை இருக்கிற ஒரு விஷயம் தானே. அந்த இடத்துல அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு நீங்க சொல்லணும். அவங்க கோரிக்கை என்ன நியாயமா இருக்குன்னு பாக்கணும்ல. 12 நாளா இருக்குது. ஏன் சும்மா மோட்டமா எடுக்க மாட்டீங்களாமா சார்? நீங்களாம் சும்மா மோட்டமா எடுக்க தெரியாதா சார் உங்களுக்கு? அதெல்லாம் பண்ண தெரியாதா சார்? நீங்க தொழிலாளிகள் யாரு? ஜாதி ரீதியாக நசுக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு இவர் ஊருக்கு வெளியே ஒதுக்கி வைக்கப்பட்டு காலம் காலமாக வஞ்சிக்கப்பட்டவர். இதெல்லாம் நீங்க அம்பேத்கர் புத்தகம் எல்லாம் அறிஞர் அண்ணாவுடைய புத்தகங்களையோ அல்லது அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தகங்கள், தந்தை பெரியார் புத்தகங்களையோ வாசிச்சதே இல்லையா நீங்கெல்லாம்? உங்களை சமூக நீதினா என்னன்னு தெரியாதா உங்களுக்கு? என்னது இது? நான் நீதிமன்றம் பார்த்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல வந்திருக்கோம். ஆனா வீடுகள் இடிக்கணும்னா அதுக்கு உத்தரவு போடுறீங்க. ஏன் வீடு இடிக்கணும்னு சொல்லி அதிகாரி கொடுத்தாங்கன்னா சர்வே ரிப்போர்ட் ஒழுங்கா ஃபைல் பண்ணுங்க. அவங்க வீடெல்லாம் வந்து நீ சொல்ற மாதிரி ஆத்த மறைச்சுதான் இருக்கா இல்லையான்றது நீதிமன்றம் கேட்க தெரியாதா? அதெல்லாம் எல்லாம் 11,500 வீடு இடிச்சு தள்ளு. ஏன் நீதிமன்றத்துல வீடு வந்து நீதி அந்த ஆத்தங்கரை ஓட்டெல்லாம் இருக்குது சார். அடையார் ஆத்தங்கரை பக்கம் தானே உங்க செட்டில்மெண்ட் வச்சிருக்கீங்க. அடையாறுல வெள்ளம் வந்தா உங்களுக்கு தண்ணி வராதா? வந்தது இல்லையா?
ஏன் எம்ஆர்சி நகர்ல தண்ணி வராத? கழிமுக பகுதியில வந்து அவ்வளவு பெரிய கட்டடம் கட்டிச்சுங்க, கேட்க தெரியாது உங்களுக்கு? ரூல்ஸ் எல்லாம் மாத்தி வச்சாங்கல்ல சென்னை கார்பரேஷன். அப்ப பணக்காரனுக்கு ஏற்ற மாதிரி சென்னை கார்பரேஷன் விதியெல்லாம் மாத்துறது நீதிமன்றம் அனுமதிக்கும். ஏழை எளிய மக்களுக்கு இருக்கக்கூடிய சட்டத்தை கூட விதியை மீறி செய்வாங்க, அதையும் நீங்க அனுமதிப்பீங்க. என்ன சார் சட்டம் உங்களுக்கு? என்ன சார் நீதி கொடுக்குறீங்க? அதிகார வர்க்கம், நீதிமன்றம், ஆட்சியாளர்கள், திமுக அதிமுக ஆட்சியாளர்கள், ஒன்றிய அரசு எல்லாம் சேர்ந்து ஏழைக்கு எதிராக நிக்கிறீங்கன்னா அந்த மக்கள் எங்கதான் போய் நீதி பெற்றுக்குவாங்க? எங்க இப்படிதான் வாழ்றது? அவங்க எப்படி வாழ்றது? அநியாயமா இருக்குதுங்க அது. ஏழை மக்களுக்கு பாவங்க அவங்க. நம்ம எல்லாம் சொல்றாங்க, நாங்க இவங்கெல்லாம் அந்த நீதிபதிகள் போறாங்களோ, முதலமைச்சர் போறாங்களோ, அமைச்சர் போறாங்கன்னா எல்லா இடத்துலயும் வந்து இந்த பிளீச்சிங் பவுடரை போடணும், வெறும் கையில எடுத்து போடுறாங்க. கையெல்லாம் புண்ணா இருக்குது, வியாதி வருது. அவங்க சொல்றாங்க, கண்ணெல்லாம் எரியுது, உடம்பெல்லாம் முடியல, இரவு முழுக்க அவங்க கூட்டுறாங்க, பெருக்குறாங்க. அவங்க விளக்கு மாதிரியே அந்த கம்பெனிக்காரன் வந்து உன் காசு போட்டு வாங்குங்கிறான், ஒப்பந்த கம்பெனிக்காரன். மாநகராட்சி வெக்கமே இல்லாம நீ அந்த தொழிலாளி கிட்ட வந்து விளக்குமாறு வாங்கி தரதுக்கு வக்கில்லையா இந்த அதிகாரிகளுக்கும் தனியார் கம்பெனிக்காரங்களுக்கும்? இதெல்லாம் யாரு கேட்பா? இவ்வளவு மோசமான நிலையில வந்து ஏறி மிதிச்சிட்டு இருக்கிறாங்க. வேணா வந்து அந்த அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து அவங்கவுங்க குப்பையை கூட்டி அள்ளி போடட்டும். தொழிலாளிகள் முடிவு எடுத்து நிக்கணும். தொழிலாளர் அமைப்புகள் உறுதியா நிக்கிறாங்க. அந்த தொழிற்சங்கத்துக்கு நிச்சயமா வாழ்த்து சொல்லணுங்க எல்லாருமே. இப்படி உறுதியா நிக்கிறதுனாலதாங்க இந்த உண்மையெல்லாம் வெளியே வருது. நாங்க எத்தனை காலம் வந்து இதை பார்த்து பார்த்து பொறுமை இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், நீதிபதிகளுடைய வீட்டுல குப்பைகள் பிரிக்கப்படுதா? எல்லாருமே வந்து இந்த இதுபடி ஒவ்வொரு வீடும் வந்து குப்பையை பிரிச்சு போடணும். நீதிபதி வீடுகள்ல குப்பைகள், மக்கும் குப்பைகள், மக்காத குப்பைகள் எல்லாம் பிரிக்கப்பட்டு போடப்படுதான்னு குப்பை தொட்டி இருக்கான்னு போய் பார்க்க சொல்லுங்க. நீதிபதி போய் செக் பண்ண சொல்லுங்க. அப்புறமே சட்டத்தின் நியாயத்தை மத்தவங்களை பத்தி பேசலாம், அப்புறம் பேசலாம். நீங்க பிரிக்காம அப்படியே கொட்டுறதுதான் இந்த தொழிலாளர்களா பிரிக்கிறான். அது நாத்தமா இருந்தாலும் சரி, கேடு கட்டதாக இருந்தாலும் சரி, அதுல அங்கிருந்து வந்தக்கூடிய அத்தனை கழிவுகளையும் வெறும் கையில பிரிக்கிறான் அவன். அவனை பத்தி அவன் போராட்டத்துக்கு பாதுகாக்க வக்கு இல்லாததெல்லாம் நீதிமன்றமா இருந்தாங்கன்னா, கார்பரேஷன் பில்டிங்கா இருந்தாங்கன்னா, ஆட்சியாளர் அமைச்சரா இருந்தா என்னங்க இது? இதெல்லாம் என்னங்க இது? இதெல்லாம் வாழக்கூடிய நாடா இது?
சார், கடைசியாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ வந்து ஒரு பொலிட்டிக்கலான ஒரு கேள்வியும் கூட. இப்போ எலெக்ஷன் வந்துகிட்டு இருக்கு. முக்கியமான சென்னை மாநகராட்சியில் ரிப்பன் பில்டிங் வாசல்ல ஒரு துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம், கிட்டத்தட்ட அடிதட்டு மக்களுடைய போராட்டம். இது வந்து திமுகவுக்கு ஒரு பின்னடைவாக தான் கண்டிப்பாக மாறப்போகுது. இப்போ தெரிஞ்சும் அரசு ஏன் இவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்காக நிற்குது, இது அவுட் சோர்சிங் கொடுத்தது கொடுத்தது தான் அப்படின்னு ஏன் நிற்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வேற வழி இல்ல. திமுக வந்து அதிகாரிகள் பேச்சை கேட்டு ஆட்சி நடத்துனாங்க 4 வருஷமா. அதிகாரிகள் பிஜேபிக்கு ஆதரவா இருக்கிறாங்க. அவங்க வந்து திமுக ஆட்சி ஒழிச்சு கட்டணும்னு இருக்கிறாங்க. அந்த அதிகாரிகள் நம்பி ஆட்சி நடத்தினா அதிகாரிகள் சொல்ற கோப்புல கையெழுத்து போட்டாங்க. அதிகாரி சொல்ற அட்வைஸ் எல்லாம் வந்து முழுக்க வந்து அதை அப்படியே நம்புனாங்க. அதிகாரிகள் கொண்டு போய் கோத்து விட்டாங்க. இன்னைக்கு ஒப்பந்தம் போட்டதுல இருந்து பின்வாங்கவும் தெரியல. இந்த NULM திட்டம்னா என்னன்னு அந்த அமைச்சருக்கும் தெரியல. இப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு வந்து மாட்டிட்டு நிக்கிறாங்க தேர்தலுக்கு முன்னாடி. இன்னைக்கு வேணா பாருங்க, அடுத்த ஒண்ணு சொல்றேன் போயிட்டு இந்த 11,700 வீடுகள் இடிக்க போறாங்க. இந்த அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து, IAS அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து தனியான பிரைவேட் லிமிடெட் கம்பெனியை வச்சு அதுக்கு ஜிஓ போட்டு வாங்கி இந்த 11,700 வீடு இடிப்பதற்கு தனியார் கம்பெனிகளுக்கு லாபகரத்துக்கு வேலை செய்யறாங்க. அதுக்காக நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கிட்டு இருக்கிறாங்க. 11,700 வீடு இடிக்கப்பட போகுது. இது வந்து இவங்க எல்லாம் திமுக ஓட்டு போட போறாங்க.
இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இந்த திமுக இல்லை. இது இன்றைக்கு 2021 மே 14 சுட்டி காட்டியது. இது எடப்பாடி ஆட்சி காலத்துல இருந்து அதிகாரிகளே எதேச்சதிகாரமாக அவங்கதான் மமதையோட ஆணவத்தோடு நாங்க தான் ஆட்சி நடத்தோம், நாங்க தான் கவர்மெண்ட் இருந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதை கேட்கக்கூடிய துணிச்சல் திமுகவுக்கு இல்லை, அதிமுகவுக்கும் கிடையாது. அதனால இப்ப வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில வந்து இன்னைக்கு அதிகாரிகள் சொல்ற பேச்சை கேட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்ன கேக்குறேன்னா, திமுக ஜால்ரா அடிக்கக்கூடிய ஊடகத்தாரெல்லாம் வச்சு யூடியூபர் எல்லாம் வச்சு ஆட்சி நடத்திட முடியுமா கேக்குறேன். இங்க களத்துல போராடக்கூடிய எந்த சமூக அமைப்பு, நாங்க பிஜேபிக்கு எதிராக போராட்டம் நடத்திருக்கோம், அதிமுக எதிராக போராட்டம் நடத்திருக்கிறோம், அவருடைய தவறுகளை சுட்டி காட்டி நிறுத்திருக்கிறோம், காங்கிரஸ்க்கு எதிராக கேள்வி கேட்டிருக்கிறோம். நீங்க மக்களோட போராடக்கூடிய எந்த அமைப்போட இந்த திமுகவோட எந்த பிரதிநிதியார் பேசியிருக்காங்களா? எந்த அமைச்சரால் பேசியிருப்பாங்களா? ஏதாவது சட்டமன்ற உறுப்பினர் என்னதான் சார் பிரச்சனை சொல்லி கேட்டிருப்பாங்களா? அவ்வளவு ஆணவத்தோட இந்த திமுக அவங்களுக்கு அடிக்க ஜால்ரா அடிக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லா திமுகவால வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த சமூக நீதி பேசுறேன், பெரியார் பேசுறேன், திராவிடன் பேசக்கூடிய எல்லா யூடியூபரும் வாயை பொத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க அடிக்கிற ஜால்ராவை நம்பி நீங்க ஆட்சி நடத்தலாம்னு நினைக்கிறீங்களா? இங்க களத்துல போராடக்கூடிய மக்கள் பிரச்சனை கேட்கக்கூடியவங்க கிட்ட காது கொடுத்து கேட்டு இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறது, என்ன கோரிக்கைன்னு கேட்டுருக்கணும்ல. நீங்க அதிகாரி என்ன பண்ணீங்க, போய் மாட்டினீங்க. நீங்க ஜால்ராக்காரனை வச்சு உங்களுக்கு ஒரே புகழ் பாடக்கூடிய ஆளுங்களா வச்சுட்டு இந்த யூடியூபரா வச்சு அவங்க எல்லாம் காசை கொடுத்து வளர்த்து விட்டு பெரிய எல்லாத்தையும் பேசலாம் நினைச்சீங்க. உங்களுக்கு சாதகமான ஆட்களை மட்டுமே கொண்டு போய் தொலைக்காட்சி விவாதத்துல வச்சு பேசி எல்லாத்தையும் ஜெயிச்சு எல்லாத்தோட கருத்து மாத்தலாம் நினைச்சீங்க. நீங்க real problem, when the real problem comes, these people disappear. எல்லாம் காணாம போயிட்டாங்க, பிரச்சனை எல்லாம் காணாம போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து பேச சொல்லுங்க, உங்க யூடியூபர் ஜால்ராக்கள் எல்லாம் எங்க போனாங்க? அவங்க தீர்வு தர முடியல. இந்த அதிகாரம் நம்பி பண்ணீங்க, அவங்களால தீர்வு தர முடியல. இப்ப நீங்க பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்து தள்ளி விட்டு போயிட்டாங்க எல்லாருமே. எதிர்கொள்ளுங்க. நீங்க என்ன முடிவு எடுத்தீங்களோ அதோட விளைவுகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, நீங்க எதிர்கொள்ளுங்க சார். சாதாரணமா இங்க இருக்க போராடக்கூடிய அமைப்புகள் அன்னைக்கு அதிமுக எதிர்த்து வழக்கு வாடிச்சு சிறைக்கு போன எல்லா செயல்பாட்டாளர்களையும் அவமானப்படுத்தின வேலையை திமுக IT wing பண்ணுச்சு. திமுகவினுடைய ஜால்ராக்கள் பண்ணாங்க. அன்னைக்குல கைகட்டி வேடிக்கை பார்த்தீங்க, அவங்கள நிராகரிச்சீங்க. அவங்களோட கருத்துக்களை கேட்பதற்கு நீ தயாரா இல்லாம உங்க ஜால்ராக்களை மட்டுமே வச்சு புகழ் பாடின சூழ்நிலை இன்னைக்கு வந்து நெருக்கடி சந்திச்சு நிக்கிறீங்க. இப்பவும் சொல்றேன், அதான் நிலைமை. இன்றைக்கும் இந்த சமூகத்தை அடித்தட்டு மக்களோட பிரச்சனை குறித்து எங்களை போன்று இயங்கக்கூடிய அமைப்புகளோட காது கொடுத்து கேட்டீங்கன்னா இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள பல பிரச்சனைகளை தீர்க்கலாம். குறைஞ்ச நல்ல பேர் எடுத்து நீங்க துணிச்சலா வந்து தேர்வு எதிர்கொள்ளலாம். விளம்பரத்திலையும் இந்த யூடியூப் பிரச்சாரகர்களா வைத்துக் கொண்டெல்லாம் அவங்களால எதுவும் பண்ணிட முடியாது. மக்கள் கருத்து வேறாக இருக்கிறது. வெளிப்படையா சொல்றேன், மக்கள் கருத்து வேறாக இருக்கிறது, மக்கள் கருத்து எதிராக இருக்கிறது. நீங்க அடிக்கக்கூடிய ஜால்ராக்களோட யூடியூபர்கள் எல்லாம் மக்கள் பாக்குறது இல்லை. அது உங்க கட்சிக்காரனே பார்த்து சந்தோஷமாய்க்கிறான். இதெல்லாம் ஒண்ணும் நாங்க சொல்றதை நீ கேட்டீங்களா இல்லைன்னு எங்களுக்கு தெரியாது. கேட்டா உங்களுக்கு நல்லது, கேட்கலங்கிறத பத்தி எப்படி எங்களுக்கு கவலையே கிடையாது. அவன் மக்களுடைய போராட்டத்தின் மூலமா தீர்வு வரும். அதே மாதிரி சொல்லிடுறேன், இவங்க தப்பு பண்ணிருக்கிறாங்கன்னா எதிர்கட்சிகளை ஓட்டு போட்டெல்லாம் வந்து தீர்வு வந்துடாதுங்க. இது போராட்டத்தின் மூலமாக ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அல்லது புதுசான புரட்சி பண்றேன்னு சொல்றாங்க, அவங்களும் இந்த போராட்ட காலத்துல வந்து அவங்க அடையாளமா பண்ணிட்டு அவனுக்கு ஓட்டு போடாத எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஆட்கள் தான். அவங்களும் தனியார் மயத்தை பத்தி எந்த கொள்கை நிலைப்பாடும் கிடையாது.
எந்த கொள்கை நிலைப்பாடுமே கிடையாது. அப்ப இந்த நிலைமையில இது வந்து தேர்தல் பிரச்சனையும் கிடையாது, இது வந்து தொழிலாளர் பிரச்சனை, நீண்ட கால பிரச்சனை, கொள்கை பிரச்சனை. அது கொள்கை ரீதியாகத்தான் முடிவெடுத்து தீர்க்க முடியும். அதுதான் அதனுடைய ஒரே முடிவாக இருக்க முடியும். அந்த கொள்கை முடிவு எடுப்பதற்கான துணிச்சல் திமுகவுக்கு இருந்ததுன்னா அவர் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு தேர்தல் எதிர்கொள்ளலாம். அப்ப நிறைய ஜனநாயக சக்திகள் ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அடித்தட்டு மக்களுடைய ஆதரவு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது நிராகரிப்பார்கள் என்றால் வெறும் காசு கொடுத்து ஓட்டு வாங்கலாம் நினைச்சீங்கன்னா தவறா போய் நிற்கும்ங்கிற இந்த சமயத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார் ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி, ரொம்ப நன்றி.